Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு பேட்டி தராரு. ஒரு இன்டர்வியூவில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த கதையை அமைக்கக்கூடிய பணியில் நான் வந்து ஃபுல்லாக ஈடுபட்டிருக்கேன். இன்னும் நிறைய ஸ்கிரிப்ட் வேலைகள் இன்னும் நிறைய இருக்குது. ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இது ஒரு பக்கம் போய் போது இப்போ இன்னொன்று ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக எனக்கு ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கு நியூஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா அட்லி அவர்கள் ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கதை வந்து சொல்லியிருக்காராம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. அது த்ரூ the ஃபோனில் பேசுகிறாங்களா இல்லை நேரில் பேசுகிறாங்களா நமக்கு தெரியல. பட் ஆனால் விஷயம் இதுதான். ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸில் இருக்கிறாங்க. அதில் அட்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் ஸ்டோரியை வந்து தலைவருக்கு சொன்னதாக ஒரு அப்டேட் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. அது வந்து ரஜினி சார் வந்து இது இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக வந்து ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாகவும், அதற்கான வேலைகளில் இப்போ அட்லி அவர்கள் இறங்கி இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குங்க. ஸோ இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது தெரியல சீரியஸாக. ஏன்னா அடுத்தடுத்து தலைவர் ஒவ்வொரு படங்களும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. நான் ஏற்கனவே ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாரி செல்வராஜோட படத்தில் அவர் நடிக்கிறதா இருந்தது. அந்த படத்தை வந்து அவர் வேண்டாம், நடிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இப்போ முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் இதையும் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். ஏன்னா அந்த படம் முழுக்க முழுக்க அந்த அவர் படமே உங்களுக்கு தெரியல, அந்த சாதி சமுதாயம் சமூக இது அது இதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் உள்ள படமாக இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இப்போ லால் சலாம்ல ஆல்ரெடி ரஜினி சார் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிட்டார். அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு முழு நேர படமாக அவர் அதை நடிக்க வேண்டாமே அப்படின்ற மாரி அவர் வந்து முடிவு பண்ணியிருக்கிறான். ஸோ அதனால அந்த மாதிரி கதை நமக்கு தேவையில்ல. நமக்கு எப்போதும் போல நம்ம மாசு கமர்ஷியல் மசாலா அந்த ரூட்லேயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கவே தான் அந்த படத்தை அவர் கட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து போது தான் இப்போ அட்லி கூட அவர்கள், அதாவது கமர்ஷியல் மசாலா அதை மாஸ் மசாலா எல்லாத்தையும் அரைச்சி எப்படியாவது ஒரு நல்ல ஒரு பெரிய படத்தை கொடுத்துருவார் இவர். சமீபத்தில் இவர் எடுத்த அந்த ஜவான் திரைப்படம் ஷாருக்கானுக்கு ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனாக அமைஞ்சிருந்தது. பேக் டு பேக் போன வருஷம் ஷாருக் கான் ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆயிரம் கோடி வசூல் கொடுத்த ஒரு ஹீரோவா வந்து நம்ம இந்தியன் சினிமாவில் இருக்கார். மேபி ரஜினி சார் அதை பார்த்துட்டு கூட இவருக்கு அந்த சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஸோ இவனால வந்து ஒரு ஆயிரம் கோடி கொடுக்க முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிருக்கும் போது நமக்கு ஒரு படம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நமக்கும் ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய ஹிட் படம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்கலாம். ஸோ ஷாருக் கான் என்ன பண்ணாரோ ஹிந்தி சினிமாவில் அந்த மேஜிக்கை ரஜினி சார் தமிழ் சினிமாவில் பண்ணுவார் அப்படின்றத நான் ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக நம்புறேன். ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் நூற்றி எழுபத்தொன்னு லோகேஷ் கனகராஜ் படம் கண்டிப்பாக அது ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொல்லி இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு மட்டும் நெல்சன் கூட வந்து அவர் கூட்டின்னு வைக்கிறாரு. ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்க. அது ஆல்ரெடி ஒரு பெரிய ஹிட் கொடுத்த படம். ஸோ செகண்ட் பார்ட் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டார்கெட் வச்சு தான் அவங்க போவாங்க. அடுத்தது தான் இப்போ அட்லி திரைப்படம். ஏற்கனவே ஒரு ஆயிரம் கோடி கொடுத்த ஒரு இயக்குனர். ஸோ அவர் வந்து ரஜினி சார் கூட வந்து கூட்டணி வைக்கும் போது கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகரிக்கும். இந்திய லெவலில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் அந்த படத்துக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய டார்கெட்டாக தான் இருக்கும். ஆயிரம் கோடி தான் அவங்க தொடுவாங்க. ஏன்னா அட்லிக்கு அந்த ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் பக்காவாக காயை நகர்த்தின்னு இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.